திண்டுக்கல் அருகே வேடச்சந்தூர் என்னும் இடத்தில் ஒரு லாரியில் நான் பயணித்த கார் லேசாக மோத, அதனால் ஒரு விபத்து நடந்து என்னுடைய முகம், நெற்றி போன்ற பகுதிகளில் கடுமையான காயம் ஏற்பட்டு திண்டுக்கல்லில் தனியார் மருத்துவமனை ஒன்றிலே அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மூலம் என் கண், முகம் ஆகிய பகுதிகளில் மாஞ்சோலை தொழிலாளர்களின் உரிமை நாளான, உயிர் நீத்த அந்த போராளிகளின் வீர வணக்க நாளான ஜூலை இருபத்தி மூன்றில் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் பங்கேற்பதற்காக தருமபுரியிலிருந்து நான் நள்ளிரவுக்கு மேல் பயணம் செய்தேன். நெல்லையை நோக்கி நான் பயணம் செய்து கொண்டிருந்த போதுதான் திண்டுக்கல் அருகே வேடச்சந்தூர் என்னும் இடத்தில் ஒரு லாரியில் நான் பயணித்த கார் லேசாக மோத, அதனால் ஒரு விபத்து நடந்து என்னுடைய முகம், நெற்றி போன்ற பகுதிகளில் கடுமையான காயம் ஏற்பட்டு திண்டுக்கல்லில் தனியார் மருத்துவமனை ஒன்றிலே அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மூலம் என் கண், முகம் ஆகிய பகுதிகளில் அந்த சிதைந்த முகத்தில் ஆழமாக பதிந்திருந்த கண்ணாடி துண்டுகள் எல்லாம் அகற்றப்பட்டன. அன்றைக்கு மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் இதை அறிந்து அண்ணன் திருநாவுக்கரசர் ஆகியோர் தொலைபேசியிலேயே தொடர்பு கொண்டு எனக்கு ஆறுதல் சொன்னதோடு மட்டுமில்லாமல் சென்னைக்கு வந்து மலர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறலாம் என்று ஏற்பாடு செய்து என்னை சென்னைக்கு கொண்டு வந்தார்கள். அங்கே வந்த பிறகும் கண்களுக்கு கீழே இருந்து ஏராளமான கண்ணாடி சில்லுகள் எடுக்கப்பட்டன. அதிலே ஏற்பட்ட வடுக்கள் தான் இந்த வடுக்கள் எல்லாம். மாஞ்சோலை தொழிலாளர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக முதலாம் ஆண்டு நினைவு நாளில் பங்கேற்பதற்காக தருமபுரியிலிருந்து நெல்லைக்கு செல்லும் வழியில் விடியற்காலை வேளையில் திண்டுக்கல் அருகே வேடச்சந்தூரில் நடந்த விபத்தில் முகம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. அப்போது சிலர் ஊடகவியலாளர்கள் என்னிடத்திலே வந்து சற்று நலமானவுடன் அல்லது கண் விழித்தவுடன் பாமக சதியாக இருக்கலாமா என்று என்னை கேட்டார்கள்.
நான் சிரித்துக் கொண்டே சொன்னேன், இது ஒரு விபத்து, இதில் எந்த அரசியலும் இல்லை, அப்படி அரசியல் செய்வது நாகரிகம் இல்லை என்று அப்போதே நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பே பதிலளித்திருக்கிறேன். அதை அரசியலாக்க சிலர் முயற்சித்தார்கள் ஊடக தளத்தில். இன்றைக்கு நம்மை பிடிக்காதவர்கள் அந்த வடு அல்லது காயம் உள்ள ஒரு படத்தை வைத்து மிக நாராசமான அநாகரிகமான கருத்துக்களை அல்லது வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மாஞ்சோலை தொழிலாளர்கள் பதினேழு பேர், சிறுவன் விக்னேஷ் உட்பட, காவல்துறையின் அத்துமீறலால், கொடூரமான தாக்குதலால், தடியடி வன்முறையால் உயிரிழக்க நேர்ந்ததை இந்த தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் எப்போதெல்லாம் உரிமை கேட்டு போராடுகிறார்களோ அப்போதெல்லாம் கொடூரமான அடக்குமுறைகள் நடந்திருக்கின்றன.